சமீப காலங்களில் திருச்சபைகளில் நடைபெறுகிற பல ஆராதனைகளை பார்க்கும் பொழுது, ஆராதனை என்றால் என்னவென்று வேதம் சொல்லுகிறது என்ற ஒரு கேள்விக்கு ஒரு சரியான விடை இல்லாத போல் இருக்கிறது. ஆராதனை என்றால் அதை குறித்த பிரமாணங்கள் என்ன, சட்டத்திட்டங்கள் என்ன, அதை குறித்த வரைமுறை என்ன என்பது போன்ற எந்தவித ஒரு சிந்தனையும் இல்லாதபடிக்கு அவரவர்கள் தங்களுக்கு தோன்றின விதமாக ஆராதனை நடத்துகிறதை பார்க்க முடிகிறது. எதை வேண்டுமானாலும் வித்தியாசமாக செய்துவிட்டு இது தேவனை மகிமைப்படுத்துகிற ஒரு ஆராதனை என்று சொல்லுகிற ஒரு நிலைமை காணப்படுகிறது. இன்றைக்கு சினிமாவில் எந்தெந்த காரியங்கள் ஒரு பார்க்கிற மனிதர்களை பரவசப்படுத்துவதற்காக, அவர்களுக்கு ஒரு ரசனைத்தன்மை கொடுப்பதற்காக, அவர்களுக்கு பொழுது போவதற்காக செய்கிறார்களோ அதையெல்லாம் இன்றைக்கு திருச்சபைக்குள்ளேயே செய்து அது தேவனை மகிமைப்படுத்துகிற ஒரு செயல் என்று காண்பிக்கிற நிலைமை காணப்படுகிறது. அதனால தான் இன்றைய திருச்சபைகளில் சினிமாவில், கிளப்புகளில், பப்புகளில், இன்னும் பல்வேறு விதமான பாட்டு கச்சேரி சூழல்களில், கான்சர்ட் சூழல்களில் நடத்துகிறது போன்ற நடன முறைகள் இங்கே வந்திருக்கிறது. குத்தாட்டம் ஆடப்படுகிறது. ஆடிவிட்டு இது செலிப்ரேஷன், இது ஒரு கொண்டாட்டம் அப்படி சொல்லப்படுகிறது. ஆனால் திருச்சபை கூடுகை என்பது ஒரு குடும்ப கூடுகை. குடும்ப கூடுகையிலையும் சந்தோஷம் உண்டு, செலிப்ரேஷன் உண்டு. ஆனால் செலிப்ரேஷனே குடும்பம் அல்ல, எப்பொழுதும் கொண்டாடி கொண்டிருப்பதே அல்ல. அதுபோல கொண்டாட வருகிற பொழுது அதற்கென்று சில நியமங்களும் சில கட்டுக்கோப்பான வரைமுறைகளும் உண்டு. ஆனால் இன்றைக்கு திருச்சபைகளில் பலர் ஆராதனை நடத்தி எதை வேண்டுமானாலும் செய்துவிட்டு பைபிள் ஏதாவது ஒன்றை காண்பித்து விட்டு தாவீது ஆடவில்லையா, மிரியாம் பாடவில்லையா, அவங்க ஆடவில்லையா, இப்படியா சொல்லி காட்டி ஒரு புதிய ஏற்பாட்டின் அடிப்படையிலான ஆராதனை என்றால் என்ன என்பதற்கு ஒரு சரியான விளக்கமே இல்லாமல் இருக்கிறது. கடந்த தினத்தில் சென்னையை சார்ந்த சில்வெஸ்டர் இயேசுவடியான் என்பவருடைய திருச்சபையிலே நடைபெற்ற ஒரு கூடுகையில் அவர் ஒரு கூட்டம் மக்களை ஆடி பாடி ஆராதனை நடத்துகிறார். அவரும் கண்ணா பின்னா என்று ஆடுகிறார். சினிமாவில் இருந்து ஆடுகிறது கூட இல்லை என்று சொன்னால் ரொம்ப செலிப்ரேஷன் சூழல்ல ஜனங்கள் அவங்கவுங்களுக்கு தெரிஞ்சது மாதிரி ஆடுவாங்களோ, ஆடிக்கிட்டு அந்த உற்சாகத்தை வெளிப்படுத்துவாங்க. அதுக்கு ஒரு நடனம்னு சொல்லுவோம். அது மாதிரி அவர் ஆடி காட்டுறார், எல்லாரையும் ஆடுறதுக்கு வழி நடத்துறார். அது மட்டுமல்ல, விசில் அடிக்கிறதுக்கு கற்றுக் கொடுக்கிறார்.
எத்தனை பேருக்கு விசில் அடிக்க தெரியும்?
இல்ல, எத்தனை பேருக்கு அடிக்க தெரியாது கத்தி நிக்கிறீங்க கீ அப்படின்னு? அடிக்க தெரியாதவங்கள கை தூக்கு. உன் பக்கத்துல இருக்கவன்ட்டு கேளு, உனக்கு தெரியுமா எப்படி அடிக்கிறதுன்னு கேளு. சீரியஸா சொல்றேன், கேளு, எப்படி அடிக்கிறதுன்னு கேளு.
எப்படி விசில் அடிக்கணும், ரெண்டு விரல்களையும் வாய்க்குள்ள எப்படி வைக்கணும், எப்படி நாக்க வளைக்கணும், எப்படி சத்தம் எழுப்பணும், அது சுமாராக இருந்தால் கூட பரவாயில்லை, நீ அடித்து ட்ரை பண்ணு, அப்படி முயற்சி பண்ணு. ஒரு பாஸ்டர் வந்து விசில் அடிக்கிறது கற்றுக் கொடுக்குறார்.
இங்க பாரு, முத நாக்கு இப்படி நாக்க மடிச்சு வை, வச்சு வர்ற வரைக்கும் அடியா. இப்ப எல்லாருக்கும் நான் வரவா செய்து.
சராசரியாக சமுதாயத்தில் விசில் அடித்தா குஞ்சுகள்னு சொல்லுவாங்க. விசில் அடித்தா குஞ்சுகள்னா அது ஒரு தரமான வெளிப்படுத்தல் அல்ல. சில அதாவது கொச்சையாக தங்கள் சந்தோஷத்தை வெளிப்படுத்துறது. அதாவது சந்தோஷத்தை நல்ல ஒரு மன உணர்ச்சியை வெளிப்படுத்துறதுக்கு நிறைய எக்ஸ்பிரஷன்ஸ் உண்டு. ஆனால் இந்த விசிலடிக்கிறதுங்கிறது ஒரு மட்டரகமான ஒரு விதம். அதாவது சாதாரண சினிமா படம் பார்த்துட்டு இருப்பாங்க, தங்களுடைய கதாநாயகர் ஜெயிச்சிட்டாரா விசிலடிப்பாங்க. அரசியல் மேடைகளை தங்களுடைய அரசியல் தலைவர் வந்து ஒரு அனல் பறக்கும் விதமான ஒரு கருத்தை சொல்லிட்டாருன்னு சொன்னால் உடனே விசில் அடிப்பாங்க. அதுபோல் சாவு வீட்டில் அந்த படத்தை கொண்டு போகிறவங்கள அங்கே ஆடிப்படம் அதில் விசில் அடிப்பாங்க. ரெக்கார்டன்ஸ் நடக்கிற இடங்களில் விசில் அடிப்பாங்க. சினிமா நடிகர் நடிகைகள் வந்து பங்கு பெறுகிற இடங்களில் வந்து ஒரு உற்சாக விசில் அடிப்பாங்க. இந்த விசிலடிகள் ஒரு தரமான ஒரு எக்ஸ்பிரஷன், அது தரமான வெளிப்படுத்தல் அல்ல. இது ஒரு கொச்சையான தரம் தாழ்ந்த ஒரு வெளிப்படுத்தல். இப்படிப்பட்ட இந்த விசிலடிக்கிறதை நியாயப்படுத்தி அதுக்கு கூட பைபிள்ல வசனம் சொல்லி காட்டி அந்த விசிலடிக்கிறதை இன்றைக்கு பெரும்பாலான திருச்சபைகள்ல ஒரு ஆராதனையினுடைய ஒரு அம்சமா கொண்டு வந்துட்டாங்க. ஊளையிடுறது, தேவைக்கு அதிகமான சத்தம் எழுப்புறது, கண்டபடி உடலை உலுக்கி ஆட்டி அசைத்து அதாவது குத்தாட்டம் போடுறது, பெரிய ஆரவாரம் எழுப்புறது, இது போன்ற செயல்களோடு விசில் அடிக்கிறது. அதாவது போதகர்களே நீங்க விசில் அடிங்க, நான் உனக்கு விசில் அடிக்க கற்றுத்தரேன் என்று சொல்லி கற்றுக் கொடுக்கிற நிலைமை பார்க்கும் பொழுது எவ்வளவு மட்டரகமாக இன்றைக்கு பல திருச்சபையில் சென்று கொண்டிருக்கிறது என்று சிந்திக்க வைக்கிறது. இந்த சில்வஸ்டர் இயேசுடைய என்பவர் நடனமாடுவதற்கு ஊக்குவிக்கிறார், அவரே ஆடுகிறார். சரி இருக்கட்டும், விசில் அடிக்க கற்றுக் கொடுக்கிறனா ஒரு போதகர் ஜனங்களுக்கு என்ன கற்றுக் கொடுக்கணும்? பரிசுத்தமா வாழ்றதை கற்றுக் கொடுக்கணும், கர்த்தருக்கு ஏற்றபடி ஜீவிக்க கற்றுக் கொடுக்கணும், நல்ல சுபாவங்களின்படி செயல்படுவதை கற்றுக் கொடுக்கணும், நல்ல ஒழுங்குகளை ஒழுக்க முறைகளை கற்றுக் கொடுக்கணும். சாவு எடுத்துட்டு போகிற வேலை பார்த்தீங்கன்னா அங்கே நல்லா விசில் அடிப்பாங்க. அவருக்கு இவர் விசில் அடிக்கிறதுக்கு என்ன வித்தியாசம்?
அதாவது ஒரு சாதாரணமான ஒரு தரக்குறைவான ரசனைகளை பெறுகிற பொழுது அநேகர் விசில் அடிக்கிறாங்க. அதே போல திருச்சபையில விசில் அடிக்கிற ஒரு நிலைமை எந்த விதத்தில் ஆரோக்கியம்? ஒரு மகா மகிமை நிறைந்த தேவனை நம்ம ஆராதிக்கிறோம்னா அந்த ஸ்டாண்டர்ட்ல ஆராதிக்கணும். மேடையில வந்து அந்த உலகத்தினுடைய சாதாரண நிலைமையில் உள்ள அநேகர், அதாவது தரக்குறைவான காரியங்களை பார்த்து ரசித்து மகிழ்கிறவர்களைப் போல நாமும் அந்த காரியங்களை செய்தா என்ன பரிசுத்தத்துக்கு நமக்கு தொடர்பு இருக்கிறது? அப்போ ஒரு கூட்டம் மக்களை வஞ்சிக்கிறது மட்டுமல்ல, எவ்வளவு தவறா வழி நடத்துகிற பாருங்கள். ஒரு இளம் சமுதாயத்தை விசிலடிக்க வைத்து ஒரு நல்ல தகப்பன் தன் பையன் விசில் அடிக்கிறான்னா ஏன்டா இந்த மாதிரிப்பட்ட கொச்சையான தரக்குறைவான காரியத்தெல்லாம் செய்கிறா அப்படின்னு அந்த நல்ல தகப்பன் சொல்லுவார். ஆனா ஒரு திருச்சபையுடைய தகப்பன் அவரை விட நல்ல தகப்பனா இருக்க வேண்டியவர். அவர் விசில் அடிச்சா கூட இந்த மாதிரிலாம் பண்ணாதுங்கப்பா, நமக்கென்று ஒரு ஸ்டாண்டர்ட் இருக்குது, ஒரு ஸ்பிரிச்சுவல் ஸ்டாண்டர்ட் இருக்குது, நமக்கென்று ஒரு தரம் இருக்கிறது, அந்த தரத்தை நம்ம காப்பாறணும்னு சொல்லணும். ஆனால் எவ்வளவு பரிதாபத்திற்குரிய விதத்துல இந்த சில்வெஸ்டர் என்பவர் விசிலடிக்க கற்றுக் கொடுக்கிறார். வேதாகமத்தில் விசில் அடிச்சாங்க, ஊளையிட்டாங்க, நடனம் ஆடினாங்க, இப்படிதான் ஆராதனை பண்ணாங்கன்னு நீங்க புதிய ஏற்பாட்டுல எங்கேயாவது பார்த்தீங்களா? ஒரு முன்னுதாரணம் இல்லாதபடிக்கு இது போன்ற சீர்கெட்ட காரியங்களை சபைகளை கொண்டு வருகிறீர்களே, ஒரு இள சமுதாயத்தை நீங்க நாசமாக்குறீங்களே. நிறைய பெற்றோர் என்ன நினைக்கிறாங்கன்னா, பரவாயில்ல, ஆட்டம் இருந்தா என்ன, பாட்டம் இருந்தா என்ன, என் புள்ள சபைக்கு போகுதே, சர்ச்சுக்கு போகுதே, நல்ல விஷயம்தான். எங்கேயோ போயிட்டு இருந்த பையன் சர்ச்சுக்கு போறாரு. ஆனா சர்ச்சுக்கு போய் என்ன கற்றுக்கொள்கிறான்? தேவனுக்கு பிரியமாக ஒரு வாழ்க்கை முறை கற்றுக்கொள்ளாமல் தேவனுக்கு தூஷணம் ஏற்படுத்துகிற, தேவனுக்கு கோபம் ஏற்படுத்துகிற ஒரு கொச்சையான விதமான ஆராதனை முறையில் ஊளையிடுகிற, விசிலடிக்கிற அந்த மாதிரிப்பட்ட காரியங்களை செய்கிற பொழுது எவ்வளவு வெட்கக்கேடான காரியம். மதுரையில் ஒரு பாஸ்டர் இருக்கிறார். அவருக்கு பிரசங்கம் பண்ணால் இவங்க வந்து பக்கமேளம் போடுவாங்க. பக்கமேளம் போட்டு அவர் பேசுகிற பாயிண்டை ஹைலைட் பண்ணுறவங்கள ஒரு பெரிய ஆரவாரம் எழுப்பணும். இவைகளை எங்கிருந்து கொண்டு வந்தீர்கள்? இவைகளுக்கெல்லாம் என்ன பின்னணி இருக்கிறது? இப்படிப்பட்ட இடத்துல இந்த இளம் சமுதாயம் சிக்கி கொண்டிருக்கிறது. ஏனென்றால் அவர்கள் ஒரு போலி ஆன்மீகத்துக்குள்ள சிக்கி இருக்கிறார்கள். இவர்களுக்கு ஊளையிட கற்றுக் கொடுத்து, நடனமாட கற்றுக் கொடுத்து, இந்த மாதிரி விசடிக்க கற்றுக் கொடுத்து, சாதாரண உலக மக்களை விட தரங்குறைந்த ஒரு நிலைமைக்கு இவர்கள் கொண்டு செல்கிறார்கள். இந்த இழிநிலை ஏற்பட்டதை பார்த்து வெட்கப்பட வேண்டியதாக இருக்கிறது, வேதனைப்பட வேண்டியதாக இருக்கிறது. ஆண்டவர் இவர்களுக்கு மத்தியிலே ஒரு மனமாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும். இப்படி ஒரு சந்ததியை வீணாக்குகிற, ஒரு சந்ததியை வழிதவறி போக செய்கிற இது போன்ற சீர்கெட்ட வேலைகளை இவர்கள் செய்யாதபடிக்கு தேவன் அவர்களுக்கு நல்லுணர்வை கொடுக்க வேண்டும் என்று நாம் ஜெபிக்க வேண்டும். அதைத்தான் நாம் செய்ய முடியும்.